விஷச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்ட சென்னையை சேர்ந்த நபர் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை எம்.ஜி.ஆர். நகரை சேர்ந்த கிருஷ்ணசாமி என்பவர் கடந்த 17ஆம் தேதி சொந்த ஊரான விழுப்புரம் மாவட்டம் அந்தியூர் சென்றுள்ளார். வேலைகளை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை திரும்பும் போது விழுப்புரம் ரயில் நிலையம் அருகே சாராயம் குடித்துள்ளார். இந்நிலையில் சென்னை வந்ததும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் தற்போது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பூ விற்கும் பாட்டி ஒருவரிடம் சாராயம் வாங்கி குடித்ததாகவும், பாக்கெட் 20 ரூபாய் என 2 பாக்கெட் வாங்கி குடித்ததாகவும் போலீசாரிடம் அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர் மனைவி கூறுகையில், வேலை செய்து கிடைக்கும் அனைத்து பணத்தையும் குடிப்பதற்கே செலவிடுவதாகவும், குழந்தைகளின் படிப்பிற்கு ஒரு ரூபாய் கூட கொடுப்பதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக அரசு அமைத்த தனிநபர் ஆணையம் நேரில் விசாரணை நடத்தி வருகிறது. கருணாபுரம் விஷச்சாராய உயிரிழப்பு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் தமிழக அரசு ஒரு நபர் ஆணையம் அமைத்தது. கள்ளக்குறிச்சி சென்ற ஆணையத்தின் தலைவர் கோகுல்தாஸ் சுற்றுலா மாளிகையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டத்தில் ஆய்வு நடத்தினார். பின்னர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை பார்வையிட்டு அவர்களிடம் விசாரணை நடத்தியது. இதைத் தொடர்ந்து கருணாபுரத்திற்கு விரைந்த தனிநபர் குழு விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டது. எரிசாராயம் கடத்தல், போலி மதுபானம் கடத்தல் மற்றும் அண்டை மாநிலங்களில் இருந்து மதுபானம் கடத்தல் ஆகிய குற்றங்களில் ஈடுபடுபவரை பிடிக்க சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் மாநிலம் முழுவதும் 101 மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அலகுகள் செயல்படுத்தப்படுகிறது என்றும், 2023-24 ஆண்டில் 12,431 கள்ளச்சாராய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 12,422 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதுடன் 4,64,152 லிட்டர் கள்ள சாராயம் அளிக்கப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெத்தனால் வைத்திருக்கும் ஆலைகளை தொடர்ந்து சோதனையிட வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கஞ்சா மற்றும் பிற போதைப் பொருள் விற்பனை தொடர்பாக 10,213 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சுமார் 23,000 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக 14,447 பேர் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.